Three sixty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா prozone mall இருக்கக்கூடிய Barrel O' Fish Spa அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். இந்த ஷாப்பை பற்றி நம்ம ஓனர்ஸ், இந்த ஷாப்போட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஷாப் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு, ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த ஷாப்பை,
அனைவருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் ராம்.
என்னோட நேம் ராஜ்.
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ஃபிஷ் பாங்கிற ஒரு கான்செப்ட் வந்து coimbatore கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்ரீலங்கா ஒரு டைம் ஒரு ட்ரிப்புக்கு போயிருந்தோம். அங்கே வந்துட்டு டர்ட் ரிமூவர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேரும் பண்ணியிருந்தோம். ரொம்ப பிடிச்சிது. ஸோ எல்லாரோட இன்ட்ரெஸ்ட்டும் டூரிஸ்ட் எல்லாருமே அங்கே வந்து பண்ணாங்க. ஸோ அதை பார்த்து coimbatore க்கு ஏன் நம்ம இதை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் coimbatore க்கு நாங்கள் இதை கொண்டு வந்தோம். அதை கொண்டு வரும்போது இங்கே இடம் எல்லாம் தேடிட்டு இருந்தோம். எங்களுக்கு எதுவுமே ப்ராப்பராக கிடைக்கல. ஸோ முதல்ல வந்து kerala வில் thiruchur இல் ஷோபா சிட்டிங்கிற மாலில் மொதல் கடை ஓப்பன் பண்ணோம். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லபடியாக அங்கே போயிட்டு இருந்தது. அதுலேருந்து அதுக்கப்புறம் எங்களுக்கு brooks ஃபீல்ட்ஸில் இடம் கிடச்சிது. ஸோ brooks ஃபீல்ட்ஸில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நாங்கள் வந்து ப்ரோசோன், ஸோ ப்ரோசோன் வந்துட்டு மூணாவது கடை இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மூணுமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. நான் வந்துட்டு ஒரு காமர்ஸ் படிச்சிருக்கேன். நான் ஒரு ஐடியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
இல்லை, நான் பயோடெக் ஸ்டூடெண்ட். ஸோ எம்எஸ்சி படிச்சிருக்கேன். ரெண்டு பேருமே ஐடி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணோம். ஸோ அவர் காமர்ஸ் பேக்ரவுண்ட், நான் சயின்ஸ் பேக்ரவுண்டுங்கிறனால சரி ரெண்டு பேருமே ஜ- சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ எனக்கு இதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, ஃபிஷ் பாவை பற்றி. ஸோ பேசிக்காக சயின்ஸ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுனால ஸோ இப்படி வந்தது தான் அந்த ஐடியா.
மற்றபடி இன்டீரியர்ஸு, மேனேஜ்மெண்ட் அது எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ ரெண்டு பேரோட பாதி பாதி இன்புட்டும் ரெண்டு பேரோட ஒரு எஃபர்ட்டும் நாங்கள் வந்துட்டு ஒரு நாலு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி எல்லாம் பண்ணதில் எதுவுமே எங்களுக்கு வீண் போகலை. நல்லபடியாக இப்போ வரைக்கும் நல்லபடியாக போயிட்டுருக்கோம். ஸோ இன்னும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இன்னும் வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஹாய் ஆல், நாங்கள் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் ஃபிஷ் பால்லாம் வந்து இங்கேயே வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். நாங்கள் ஏன் இங்கேயே வந்து எஸ்பெஷலாக வந்து ரிப்பீட்டடாக வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே இருக்கிற ஃபிஷ் மாதிரி வேறு எங்கேயுமே நாங்கள் அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் நாங்கள் எங்கேயும் பார்த்ததில்ல. அண்ட் the water clarity, அது ஆக்சுவலாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களால் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் சும்மா சொல்கிறதுனால நீங்கள் வந்து நம்பி வர போகிறது கிடையாது. So you just come and try it. நாங்கள் சீரியஸாக அஷ்யூர் பண்ணுறோம், நீங்கள் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் திருப்பி திருப்பி நாங்கள் ட்ரை பண்ணிட்டே இருந்தனால எங்களுக்கு ரொம்ப ஃபன் ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு ஹைஜீன் வாட்டர் நாங்கள் எங்கேயும் பார்க்கல. லைக் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த ஸ்மூத் ஆகு ஸ்கின் எல்லாம் ரொம்ப ஸ்மூத் ஆகுறதுனால ஓகே ஓகேன்னு அதுவே ஒரு ஹேபிட் மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் எப்போ வெளியே வரும்போதும் ஆக்சுவலி ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு வேண்டி இங்கே வர மாதிரி ஆயிடுச்சு.
இதில் யூனிக்கான ஸ்பெஷல் என்ன இருக்குது இந்த ஃபிஷ் ஸ்பாவில்?
இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னா காரா ரூஃபான்னு சொல்லுவாங்க. அனதர் நேம் டாக்டர் ஃபிஷ்ஷுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது டர்க்கியிலேருந்து இம்போர்ட் பண்ண ஃபிஷ்ஷு. ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து டீத் கிடையாது. நார்மலாக நம்ம ரிவரில் இருக்க ஃபிஷ்ஷுக்கு எல்லாமே டீத் இருக்கும். ஸோ இந்த ஃபிஷ்ஷுக்கு டீத் இல்லாதனால இது என்ன பண்ணுன்னா உங்கள் காலில் இருக்க அந்த டெட் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் இது வந்து ஸ்கின்னை நிபிள் பண்ணும். It doesn't bite. So உங்களை ஸ்கின்னை நிபிள் பண்ணும்போது இந்த டெட் செல்ஸ் எல்லாமே இது சாப்பிடும். அதுக்கப்புறம் சயின்டிஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷோட மவுத்தில் டைத்ரோனால் அப்படின்னு ஒரு என்சைம் இருக்குது. ஸோ அந்த என்சைம் என்ன பண்ணும் அப்படின்னா அது ஸ்கின்ல உங்களோட ஸ்கின்ல அப்ளை ஆகும்போது உங்களோட ஸ்கின் வந்து சாஃப்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு சயின்டிஃபிக் தியரி இருக்குது. ஸோ அப்ராட் கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்சைமை வந்து ஐசோலேட் பண்ணி க்ரீமாகவே யூஸ் பண்ணுறாங்க. லைக் மாய்ஸ்சரைசிங் க்ரீமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்ராடில் அவைலபிள் இருக்குது, பட் இந்தியாவில் அந்தளவுக்கு இன்னும் வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலில் தான் உங்களுக்கு எல்லா அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸுமே ஸ்டார்ட் ஆகும் அப்படிம்பாங்க. அந்த நர்வ்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அரௌண்ட் your feet உங்களுக்கு எல்லாருக்குமே அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த இன் ஃபிஷ் வந்து இது கடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ உங்களுக்கு இந்த பிளட் சர்க்குலேஷனுக்குலாம் ரொம்ப நல்லது. இந்த டயபெட்டிஸ் இருக்க பேஷண்ட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேருக்கு ஃபீமேல்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலில் கிராக் இருக்கும். ஸோ அது எல்லாமே இது சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்கின் வந்து ஸ்மூத் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் இருக்கனால தான் சரி இதை கண்டிப்பாக coimbatore கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
I'm really loving it. Uh, the way the place is set up and uh, the clean and hygiene factor is the best part which I love over here. And exactly what to say is the feeling what I get now is really wow and it's amazing.
இது எவ்வளோ ஹவர்ஸுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? ப்ரைஸ் எவ்வளோ இதுக்கு?
இது வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்குங்க. ஸோ ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப மினிமமான ஒரு அமௌண்ட்டு.
உங்களுக்கு பிரான்ச்சு ஏதாவது எங்கெங்கெல்லாம் இருக்குது? அது போக வந்து ஃப்ரான்சைஸ் ஏதாவது கொடுக்குறக்கு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
நம்ம பிரான்ச்சஸ் வந்துட்டு இப்போதைக்கு வந்து kerala, coimbatore இல் வந்துட்டு ப்ரூக்ஃபீல்ட்ஸ் அண்ட் ப்ரோசோன், அதுக்கப்புறம் அடுத்தது பிளாக் தண்டரில் வந்துட்டு coimbatore இல் பிளாக் தண்டர்லேயும் ஊட்டியில் தண்டர் வேர்ல்ட்லேயும் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ ஃப்ரான்ச்சைஸுக்கு வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கிறோம். ஹைதராபாத்லேயும் பேசிகிட்டு இருக்கோம் ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு முடிகிற ஸ்டேஜில் இருக்குது மும்பைலேயும் ஹைதராபாத்லேயும். ஸோ ஆல் ஓவர் இந்தியா கொடுக்குறக்கு எங்களுக்கு ஐடியா இருக்குது. யாருக்காவது ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும், ஒரு நல்லா சம்பாதிக்கணும், IT people வெளியில் வந்து நான் சம்பாதிக்கணும், என்னோடய சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து கரெக்டான business. ஸோ உங்களுக்கு நாங்கள் எந்த விதமான சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு எப்படி ஏர்ன் பண்ணணும் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுப்போம். ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜாஸ்தி ப்ராஃபிட் வந்துட்டு உங்களுக்கு இந்த business இல் கிடைக்கும். ஸோ நீங்கள் எங்களை Contact பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸ் business மாடல் ஏதாவது ஐடியா இருக்குன்னா எங்களை Contact பண்ணுங்கள்.
மற்ற இடத்துல நான் ஃபிஷ் பாலாம் பார்த்துருக்கேன். அதுக்கும் நீங்கள் வச்சுருக்க இந்த இது இந்த ஃபிஷ் பாக்கும் என்ன வித்தியாசம்?
மற்ற இடத்துல ஃபிஷ் ஸ்பான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கிளெனினஸோ வாட்டர் கிளாரிட்டியோ இல்லை உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட்டோ இல்லை ஒரு ஸ்பா ஃபீலோ உங்களுக்கு வந்து இருக்காது. நம்மளோடது வந்துட்டு கரெக்ட் பர்ஃபெக்டான ஒரு ஸ்பா ஃபீல், உங்களுக்கு கலர், உங்களுக்கு வந்து ஒரு கலர் டோன்லேருந்து உங்களுக்கு டேங்க் வந்து கஸ்டமைஸ் டேங்க்லேருந்து வாட்டர் கிளாரிட்டி, உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் உட்கார்ற டைமில் தண்ணி வந்து twenty five times two hundred litres of water வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வந்து ஃபில்டர் ஆகுது. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவு உங்கள் வாட்டர் ஹைஜீன் வந்து நீங்கள் இருக்குன்னு. நீங்கள் எங்களோட வாட்டர் சாம்பிள் கூட கொண்டு போய் லேப் டெஸ்ட் கொடுக்கலாம். நீங்கள் பாக்டீரியல் வாட்டரை ஊற்றிட்டு டென் மினிட்ஸ் கழித்து ஃபில்டரான தண்ணி எடுத்து சாம்பிள் டெஸ்ட் கொடுங்க, உங்களுக்கே வந்து தெரியும் இதோட ரிசல்ட் என்னென்னு. ஸோ இதில் ஹெச்ஐவி அதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது, உங்களுக்கு நிறைய டிசீஸ் வருது, உட்காந்தா இன்ஃபெக்ஷன் ஆகும் அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஹைஜீன் அதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்காது. ஸோ நம்ம சைடில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியும் நம்மளோட ஹைஜீன். நம்ம கஸ்டமர் அதுக்காக தான் இத்தனை நாள் நாங்கள் வந்திருக்காங்க இங்கே. நம்ம கஸ்டமர் நம்மளுக்கு இவ்வளோ நாங்கள் க்ரோ ஆன ரீசனும் நம்மளோட லுக்கும் நம்மளோட ஹைஜீனுக்காக தான். ஸோ நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மறக்காமல் நம்ம கடையை விசிட் பண்ணுங்கள். Three sixty Tamil like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Thank you, மிக்க நன்றி.
Thank you thank you.